தற்போதைய அண்மை செய்தி, காவல்துறை தொடர்பான தவறான தகவலை தெரிவித்தமைக்கு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரினார் நடிகர் இளவரசு. காவல்துறை தொடர்பான தவறான தகவலை தெரிவித்ததற்கு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார் நடிகர் இளவரசு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல்துறை தொடர்பான தவறான தகவலை தெரிவித்ததற்கு நீதிமன்றத்தில் நடிகர் இளவரசு மன்னிப்பு கோரியிருக்கிறார். காவல்துறை தொடர்பான தவறான தகவல்களை தெரிவித்ததற்கு நடிகர் இளவரசு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார். காவல்துறை தொடர்பான தவறான தகவலை தெரிவித்ததற்கு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார் நடிகர் இளவரசு. நடிகர் இளவரசு தற்போது நீதிமன்றத்தில் காவல்துறை தொடர்பான தவறான தகவலை தெரிவித்தமைக்கு மன்னிப்பு கோரியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது பற்றிய தற்போதைய தகவல் என்ன, பதிவு செய்யலாம்.
தென்னிந்திய திரைப்பட ஒளிப்பதிவாளர் சங்கம் கடந்த 2018ஆம் ஆண்டு சங்கத்தினுடைய முன்னாள் ஊழியர்களுக்கு எதிராக டி நகர் காவல் நிலையத்தில் நிதி முறைகேடு தொடர்பாக புகார் ஒன்றை அளித்திருந்தார்கள். இந்த புகார் தொடர்பான விசாரணையை விரைவாக முடித்து இறுதி அறிக்கையை சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் 4 மாதத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்குள் போலீசார் விசாரணை முடிக்கவில்லை என ஒளிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் அதனுடைய செயலாளரும் நடிகருமான இளவரசர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது காவல் நிலையத்தில் ஆஜரானது தொடர்பான தவறான தகவல்களை அளித்ததற்காக இளவரசு சார்பில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதியரசர் இந்த விவகாரத்தில் காவல்துறையினுடைய நிலைப்பாடு என்ன என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் சந்தோஷ் மன்னிப்பு கேட்டுள்ளதால் இந்த விவகாரத்தை கைவிடுவதில் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறினார். இதையடுத்து தென்னிந்திய திரைப்பட ஒளிப்பதிவாளர்கள் சங்கத்தில் முறைகேடு நடப்பதாக கடந்த 2018ஆம் ஆண்டு அளிக்கப்பட்ட அந்த புகார் மீது தற்போது வரை முழுமையாக எந்த ஒரு விசாரணையுமே நடத்தி முடிக்கவில்லை என்று நீதியரசர் தெரிவித்தார்கள். மேலும் இந்த வழக்கு மட்டுமல்லாமல் பெரும்பாலான வழக்குகளில் இதுதான் நிலை என கூறிய நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திற்கு வந்துதான் இந்த நியாயத்தை பெற வேண்டியிருப்பதாகவும் அதிருப்தி ஒன்றை தெரிவித்தார்கள். மேலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்த பின்னர் அவசர அவசரமாக விசாரணை நடத்தி இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் புகார் தொடர்பாக மீண்டும் விசாரணை நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் கால நிர்ணயத்தை நீதிமன்றமே முடிவு செய்யலாம் எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இதையடுத்து இளவரசுவினுடைய நிபந்தனையற்ற மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் இளவரசுவினுடைய அந்த புகார் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காவல்துறையினர் சாதாரணமாக எடுத்துக்கொண்டதாக குறிப்பிட்டார்கள்.
மேலும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் வரை பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளராக இருந்த அனைவரும் பிப்ரவரி 5ஆம் தேதி பிற்பகல் 2:30 மணி அளவில் அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது நீதியரசர்கள் பிறப்பித்துள்ளார்கள். மேலும் வழக்கு விசாரணையுமே அன்றைய தினத்திற்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி.